டிவியில சூப்பர் படம் போட்டிருக்காங்க, நல்ல படமா இருக்கு.
எத்தே
ஷோ, ஒரு படம் பார்க்க விடுறியா? கொஞ்சம் கூட உனக்கு அறிவுன்றது கொஞ்சம் கூட இல்லையா?
உங்க மருமகளா இருந்தா அப்படிதான் இருப்பேன். நான் தான் கூப்பிட்டேன், நீங்க தான் மதிப்பா திரும்பி பார்த்துருக்கணும். அப்படியே கூப்பிட்டது கேட்காத மாதிரி திரும்பி இருந்தா அப்படித்தான் பண்ணுவேன். சரி அத்தை, நான் இன்னைக்கு நைட்டு ஒரு கல்யாணத்துக்கு போகணும். என் ஃப்ரெண்டோட ரிசப்ஷன் இருக்குல்ல, கல்யாணம் முடிஞ்சுல, அதுக்கு இதை மட்டும் அயன் பண்ணி கொடுங்களேன்.
ஐயோ, எனக்குலாம் அந்த வேலையெல்லாம் தெரியாது சாமி, அயன் பண்ற வேலையெல்லாம்.
போன வாரம் தான் மாமாவுக்காக ஆசை ஆசையா அயன் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அயன் பண்ண தெரியாம அயன் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தீங்க, பண்ணித்தாங்க அத்தை.
அயன் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன் நான், ஆனா அயன் பண்ணது நீ பாத்தியா?
சரி, உங்களுக்கு அதெல்லாம் தெரியும் அத்தை, எனக்காக பண்ணி கொடுங்க
ஏ, நான் சொல்லிட்டேன்டி, எனக்கு அயன் பண்ண தெரியாது. அப்புறம் விபரீத விளையாட்டு விளையாடக்கூடாது.
அத்தை ப்ளீஸ் அத்தை. நீங்க நல்லா அத்தை, தங்க அத்தை, பண்ணி கொடுத்துருங்க. வந்துடுறேன் அஞ்சு நிமிஷத்துல. அதான் நல்ல படமா தான் வரும்.
பிரியா பிரியா பிரியா, அத்தைக்கு தலைவலிக்குது, கொஞ்சோண்டு டீ போட்டு குடுறி.
ஆ ஏன் நீங்க போட்டு குடிங்க அத்தை, போங்க அத்தை.
ஏ ஏ நான் போட்டா நல்லா இருக்காதுடி, நீ டீ போட்டாதான் நல்லா இருக்கும், செம்மையா இருக்கும்.
என்னால முடியாது. ஒரு டைம் சொன்னா புரியாது உங்களுக்கு, கேட்பாங்க.
ஏ ஏ உங்க அம்மா என்ன சொல்லி கட்டி கொடுத்தாங்க தெரியுமா உன்னைய? உங்களுக்கு என்னென்ன தேவையோ என் பொண்ணுகிட்ட சொல்லுங்க, அப்படியே செய்யும் நம் சொன்னாங்க. அதை நம்பி தாண்டி உன்னை ஒரு பொட்டு நகை கூட வேணான்னு கட்டிட்டு வந்தேன். இப்ப சொல்ற பேச்ச நீ கேட்கவே மாட்டேங்கிற. இப்ப கொஞ்சோண்டு போட்டு குறி.
என்னால முடியாது.
முடியாது.
நீங்க போட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தாங்க.
ஆஹ் இதே வம்பு, நம்ம டீயே குடிக்க வேணாம். ஏண்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டீ போட்டு குடுன்னா போட முடியாதா? அது கல்யாணத்துக்கு போகணுமா? கல்யாணத்துக்கு புடவைய நான் தேய்ச்சு கொடுக்கணுமா? இன்னைக்கு இருக்குடி உன் புடவைக்கு. இந்த புடவை என்ன பண்றேன்னு பாரு. ஆஹ் இவளுக்கு தேய்ச்சு இத குடுத்து இவ கட்டி அதை குட்டி இத போட்டு போகணுமா? நீ வாடி, இன்னைக்கு உன் சேலைய என்ன பண்ணி வைக்கிறேன் பாரு. ஆஹ் சூப்பரா இருக்கு, நல்லா தேய்ச்சி தேய்க்கணுமா புடவை? என்னம்மா
எங்க என் புடவை காணோம், தேய்ச்சிட்டீங்களா?
புடவையெல்லாம் அழகா சூப்பரா தேய்ச்சு அந்த மாதிரி மடிப்பு எவனும் மடிக்க முடியாது, அப்படி மடிச்சு கொண்டு போய் வச்சிருக்கேன்.
ரொம்ப thanks.
அது அந்த பின்னெல்லாம் எப்படி குத்துவாங்கல்ல, அது அதெல்லாம் மடிச்சு சூப்பரா வச்சிருக்கேன்.
ஆ அப்படியே முடிச்சிருக்கீங்களா? சரி
போய் கட்டிட்டு வந்து என்கிட்ட காட்டு.
ரொம்ப thanks.
டீ போ, இப்ப வருவ. டீ போட முடியாத டீ.
இது என்ன என் புடவை இந்த அலங்கோலப்படுத்தி வச்சிருக்கீங்க?
ஏண்டி நான் ஒரு மடக்கு டீ கேட்டதுக்கு போட்டு தர முடியாதுன்னு இப்ப உனக்கு புடவை அயன் பண்ணி அப்படியே கச்சிதமா கொடுப்பேன்னு நினைச்சிட்டு போனியா? நான் என்ன உங்க வீட்டு கிள்ளிக்கிறேன்னு நினைச்சியா? நானே ஒரு வில்லி, என்கிட்டே வந்து நீ வில்லி வேஷம் போடுறியா? போடி போ, இதான் உனக்கு லாய்க்கு. இனிமேல் என்கிட்ட வச்சுக்கிட்ட இன்னைக்கு சுருட்டி மடக்கி வச்சிருக்கேன், தார் தாரா கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவேன்.
அப்ப நீங்க தான் கவலைப்படணும்.
எதுக்கு?
நான் என்ன பண்ணுவேன், சுடிதார் போட்டு போவேன்.
खत्म,
இது உங்க சேலை தான், ரொம்ப நாளா நல்லா இருக்கு, எதுக்காச்சும் கட்டிட்டு போகணும்னு அயன் பண்றதுக்காக உங்கள்கிட்ட கொடுத்தேன்.
bye bye, tata, good bye, गया.
நீங்க எப்படி பண்ணி வச்சிருந்தீங்க, நான் என்ன பண்ணேன்?
ஐயோ, ஏன் புடவையா?